கலைமானும் கரடியும்.
ஒரு அடர்ந்த காட்டில் கலைமான் ஒன்று குட்டிகளோட நீரை தேடி அலைஞ்சிட்டு இருந்துச்சு. மாலை நேரம் வந்ததும் குட்டிகளை அழைச்சிட்டு தனக்கு இருப்பிடத்துக்கு புறப்பட்டுச்சு. அப்போ அந்த கலைமான் குட்டிகளை ஒன்று காட்டுக்குள்ள வழி தவறி போச்சு. அந்த காட்டுக்குள் சிறிது தூரம் தாயை தேடிச்சு. ஆனால் தாயையும் கூட பிறந்த மற்றொரு குட்டியையும் அதால் கண்டுபிடிக்கவே முடியலை. அதுக்கப்புறம் அது காட்டுக்கு ஒரு ஓரமாக நின்று கண்களில் கண்ணீர் பொங்க அழுதுட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் அந்த வழியாக கரடி குட்டி ஒன்று வந்துச்சு. அது கலைமான் குட்டியிடம் எதற்காக அழுகிறாய் அப்படின்னு கேட்டுச்சு. கலைமான் குட்டியும் தன் சோக கதையை கூறுச்சு. பரிதாபம் கொண்ட கரடி குட்டி கலைமான் குட்டியை தனக்கு கூடவே தனக்கு இருப்பிடத்துக்கு அழைச்சிட்டு போச்சு. ரெண்டும் உயிர் நண்பர்களாக இருந்து தங்களது சிறு வயது காலத்தை சந்தோஷமா கழிச்சு வந்துச்சுங்க. கலைமான் வளர வளர அதுக்கு அழகிய கொம்பு முளைச்சிச்சு. அதன் காரணமாக அது பார்ப்பதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. கலைமானை பார்த்த மற்ற விலங்குகள் அதுக்கு அழகா பாராட்டுச்சுங்க. இதனால் கலைமானுக்கு கர்வம் உண்டாச்சு. அது எல்லாரையும் ஏளனமா பார்க்க தொடங்குச்சு. இதனால் வர தனக்கு அடைக்கலம் கொடுத்து தனக்கு உயிருக்குயிரா பழகுன கரடியிடம் தன் அழகின் கர்வத்தை காட்ட தொடங்குச்சு. கரடியே, நீ என்னை போல் அழகாகவே இல்லை. உன் முகத்தை பார்க்கவே அசிங்கமா இருக்கிறது. ஆனா என்னை பார், இயற்கையிலே அழகான எனக்கு இப்போது வளர்ந்துள்ள கொம்புகள் மேலும் அழகு சேர்க்கின்றன. இப்போது உன்னை என் நண்பன் என்று சொல்லிக்கொள்ளவே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. எனக்கு நண்பனாக இருக்க என்னை போல் அழகு படைத்தவர்களே தகுதியானவர்கள். உனக்கு அந்த தகுதி கொஞ்சமும் இல்லை அப்படின்னு கலைமான் சொல்லுச்சு. இதை கேட்ட கரடிக்கு முதல்ல அதிர்ச்சியாகத்தான் இருந்துச்சு. இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல், கலைமானே, உனக்கு உன் கொம்புகள் மிகுந்த அழகுதான், அதை நானும் ஒப்புக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாது என் நண்பன் மிகவும் அழகானவன் என்பது எனக்கு பெருமைதானே என்றது பெருந்தன்மையுடன். ஆனால் உன்னை என் நண்பன் என்று சொல்லிக் கொள்வது எனக்கு அசிங்கமாக இருக்கிறது. நான் தனியாக வாழ முடிவு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கலைமான் அங்கிருந்து போயிருச்சு. இதனால் வர தன்னோடு ஒருமையாக வாழ்ந்த மான் பிரிந்து போவதை கண்டு வேதனையில் அழுதது கரடி. இருந்தாலும் மனதை தேற்றி கொண்டது. ஒரு நாள் கலைமான் இரை தேடுவதுக்காக வெளியே போச்சுது. அப்ப ஒரு சிறுத்தை ஒண்ணு கலைமான வேட்டையாட துரத்துச்சு. சிறுத்தைக்கு பயந்து ஓடிய மானின் கால்கள் கிளைகளுக்கு இடையே மாட்டுச்சு. எவ்வளவு முயன்றும் அதை எடுக்கவே முடியல. தன்னோட முழு பலத்தை கொண்டு காலை இழுக்க முயன்று இதனால அதுக்கு கொம்புல ஒரு கொம்பு ஒடிஞ்சிச்சு. அது ஒரு கொம்பு ஒடிஞ்சனால அது பார்க்கவே அசிங்கமா இருந்துச்சு.
கலைமான் அழகிழந்து பழையபடி கரடியிடமே போச்சு. கரடியோ கலைமானுக்கு நடந்ததை கேட்டு வருந்துச்சு. மானே, அழகு என்பது எப்போதும் நம்முடனே இருக்க போகிற சொத்தில்லை. வயதாக வயதாக அது நம்மை விட்டு விலகுவது உறுதி. உனக்கு கொஞ்சம் விரைவாக போய்விட்டது, இதற்காக வருந்தாதே அப்படின்னு கலைமான தேற்றிச்சு கரடி. கரடியின் பெருந்தன்மையை கண்டு வெக்கத்துல தலை குனிஞ்சது அந்த கலைமான். அதனிடம் மன்னு மன்னிப்பு கேட்டுச்சு. ரெண்டு பேரும் பழையது மாதிரி நண்பர்களாகவே வாழ தொடங்குச்சுனா.